Friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிஷோபா அகாடமி என் அடையாளம் பேட்சில் schedule 1 Prepration தான். நான் எந்த அளவுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன், நான் schedule 1 டெஸ்ட்டை வந்து எழுதிட்டேனா அப்படிங்கிற வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் schedule 1 complete பண்ணலை. schedule 1 வந்து நான் கண்டினியூஸாக தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஷெடியூல் 2க்கு வந்து நான் ஜம்ப் ஆகலை. ஏன்னா எனக்கு வந்து கண்டினியூஸாக போனால் தான் பிடிக்கும். ஓகேங்களா? தமிழ் வந்து நோட்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து நோட்ஸ் எடுக்கணும் தான். நீங்கள் வந்து சந்தோஷ்மணி அவங்க புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கான கண்டென்ட் வந்து கவர் ஆகிடுது. அதனால் வந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன மாதிரியான கொஞ்சம் 2-3 பாயிண்ட்ஸ் தான் மிஸ் ஆகுது. சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான் வந்து மிஸ் ஆகுது. அது தவிர இல்லாமல் அவுட் சோர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் கிங்ஸ் நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் A4 ஷீட்லாம் எடுத்திருக்கேன். நான் எடுத்துகிறத எடுத்து புக்கில் வந்து ஒட்டிக்கிற மாதிரி தான் வந்து நான் வந்து கிங்ஸாக வந்து தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா ஃபுல்லாக உட்காந்து நோட்ஸ் எழுதிட்டு இருந்தோம்னா டைம் பற்ற மாட்டேங்குது. இது இல்லாமல் நான் வந்து பாலிட்டி வந்து நோட்ஸ் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? பாலிட்டி, அயனம், மேக்ஸு இது எல்லாமே வந்து நோட்ஸ் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழ் வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து தமிழ் புக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷ்மணி புக்கோட பாயிண்ட்ஸ் ப்ளஸ் அவங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. நான் இந்த புக்கில் படிக்கிறதுனால எனக்கு வந்து கிங்ஸ் நோட்ஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல் நோட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து ஓகே தான். டைம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓகே தான், பெனிஃபிட் தான் இது. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முகவரி நோட்ஸே வந்து கவர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குடியுரிமை இருக்குது. நோட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு, கவர் பண்ணியாச்சு, ஓரளவுக்கு கவர் பண்ணி படிக்கணும். மற்றபடி எல்லாமே ஓவராலாக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதான் வந்து என்னுடைய schedule 1ஓட ப்ரிப்ரேஷன் இந்த அளவு தான் இருக்குது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, இல்லை டெஸ்ட் எழுதிட்டீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு பெண்டிங் இருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.